வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக ஜவ்வரிசியை வச்சு எப்படி rasmalai செய்யலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம ஜவ்வரிசி வந்து அரை கப் அளவுக்கு நம்ம கொட்டிக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியை நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்ல தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்.
இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து ஊற வச்சு எடுத்த ஜவ்வரிசியை நம்ம ஜாரில் போட்டுக்கலாம். தண்ணி வடிகட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது அதே 1/4 கப்பில் பால் பவுட்ரு, நீங்கள் எந்த இதாக பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பால் பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இதை மிக்சியில் ஆட்டிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சதை நம்ம இந்த மாதிரி தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பால் டைப்பில் ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டையை எல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 1/2 லிட்டர் பால் வந்துட்டு ஊற்றிக்கலாம். ஸ்டவ் வந்து ஆன் பண்ணாதீங்க. பால் ஊற்றுனதுக்கப்புறம் அதில் பால் பவுட்ரு கலந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணணும். இப்போ 1/4 கப்பு பால் பவுட்ரு இதில் ஆட் பண்ணிக்கலாம். போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பால் பவுட்ரை, இல்லாட்டி கட்டி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பால்ஸை வந்துட்டு இந்த மாதிரி பால் பவுடரில் டிப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு. நல்லா பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க.
பாருங்க, இப்போ நல்லா பொங்கி வருது இல்லையா? இப்போ பாருங்கள், பால் வந்துட்டு நல்லா பொங்கி வந்துருச்சு இல்லையா? இந்த மாதிரி டைமில் அடுப்பு வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு பால்ஸ் எல்லாம் அந்த மாதிரி அந்த பாலில் வந்து போட்டுக்கோங்க. அந்த பால்ஸ் வந்து நல்லா முக்கி மேலே தானாக வர்ற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அதுட்ட எதுவுமே கரண்டி வச்சு டச் பண்ணிடாதீங்க, சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த பால்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா மேலே வருது. இந்த மாதிரி டைமில் நம்ம கரண்டியை வச்சு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கொதி வந்துருச்சு. பால்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, வெந்திருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி டைமில் நம்ம ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் போட்டோன்னா வாசனைக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஏலக்காய் ஆட் பண்ணுறோம். அதுக்கடுத்தது சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவுக்கு சர்க்கரை. உங்களுக்கு வந்து சுகர் எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி இதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு அரை கப் அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சுகர் நிறையா வேணும் அப்படின்னா முக்கால் கப் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பால்லாம் வந்துட்டு நல்லா திரிஞ்சு மேலே வந்துருச்சு, பொங்கி மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி டைமில் குங்குமப்பூலாம் ஆட் பண்ணிக்கோங்க. குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன் நான். அவ்வளோதாங்க, இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஜவ்வரிசி rasmalai ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம பவுலில் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இதே மாதிரி இருக்கிற ரெசிபியெல்லாம் ஈஸியாக வீட்டில் செய்கிறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.